Welcome to Unique Media. புத்திசாலித்தனமாக பதில் சொல்வதாக நினைக்கிறீர்களா? நீதிபதி விஷால் இடையே காரசாரவாதம். லைகா நிறுவனத்துடன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் பற்றி தனக்கு எதுவும் தெரியாது எனவும் வெற்று பேப்பரில் தன்னிடம் கையெழுத்து பெறப்பட்டதாகவும் நடிகர் விஷால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். விஷால் பிலிம் ஃபேக்டரி பட தயாரிப்பு நிறுவனத்திற்காக சினிமா பைனான்சியர் அன்பு செழியனிடம் நடிகர் விஷால் பெற்ற 21 கோடியே 29 லட்சம் ரூபாய் கடனை லைகா புரொடக்ஷன் நிறுவனம் ஏற்றுக்கொண்டு செலுத்தியது. அந்த தொகை முழுவதும் திருப்பி செலுத்தும் வரை விஷால் பட நிறுவனத்தின் அனைத்து படங்களின் உரிமைகளும் லைகா நிறுவனத்திற்கு வழங்க வேண்டிய ஒப்பந்தத்தை மீறி வீரமே வாகை சூடும் என்ற படத்தை வெளியிடுவதாக அறிவித்த விஷால் பட நிறுவனத்திற்கு எதிராக லைகா நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் குறுக்கு விசாரணைக்காக நீதிபதி பி டி ஆஷா முன் நடிகர் விஷால் நேற்று ஆஜரானார். லைகா தரப்பில் மூத்த வழக்கறிஞர் வி ராகவாச்சாரி விஷாலிடம் குறுக்கு விசாரணை செய்தார். அப்போது லைகா மற்றும் விஷால் இடையே போடப்பட்ட ஒப்பந்தத்தை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த விஷால் இந்த ஒப்பந்தம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது எனவும் தன்னிடம் வெற்று பேப்பரில் கையெழுத்து கூறினார். இதனால் ஆத்திரமடைந்த நீதிபதி, நீங்கள் போடப்பட்ட கையெழுத்தை எப்படி மறுக்க முடியும்? மிகவும் புத்திசாலித்தனமாக பதில் சொல்வதாக நினைக்கிறீர்களா என கேள்வி எழுப்பினார். மேலும் இது ஒன்றும் சினிமா ஷூட்டிங் அல்ல, கவனமாக பதிலளிங்கள் என விஷாலுக்கு நீதிபதி அறிவுறுத்தினார். சண்டைக்கோழி 2 படம் வெளியாவதற்கு 10 நாட்கள் முன் திருப்பி தந்துவிடுவதாக கூறி பணம் வாங்கினீர்களா என்ற கேள்விக்கு பாஸ் என விஷால் கூறிய போது குறுக்கிட்ட நீதிபதி, இது போன்று பாஸ் எல்லாம் சொல்லக்கூடாது, ஆம் அல்லது இல்லை என்று மட்டுமே பதிலளிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். லைகாவை தவிர வேறு யாரிடமாவது கடன் வாங்கினீர்களா என கேட்கப்பட்ட கேள்விக்கு ஆம் என பதிலளித்த விஷால் லைகா நிறுவனத்தால் தான் அந்த கடன் வாங்க நேர்ந்ததாக கூறினார். குறுக்கு விசாரணை முடிவடையாததால் வழக்கு விசாரணை இன்று தள்ளி வைத்த நீதிபதி விஷால் நேரில் ஆஜராக உத்தரவிட்டார். நீதிபதி பி டி ஆஷா முன்பாக நடிகர் விஷால் இன்று இரண்டாவது நாளாக உயர்நீதிமன்றத்தில் ஆஜரானார். விஷாலிடம் லைகா நிறுவனம் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் வி ராகவாச்சாரி குறுக்கு விசாரணை செய்தார். அப்போது திரைப்படத்துறையில் பட தயாரிப்பு உட்பட பணிகளுக்காக வழங்கப்படும் கடன்களுக்கு எவ்வளவு சதவீதம் வட்டி வசூலிக்கப்படுகிறது என்றும் லைகா நிறுவனத்திற்கு எதிராக விஷால் தொடர்ந்த வழக்கு உட்பட மொத்தம் 150க்கும் மேற்பட்ட விஷால் 2.5 மணி நேரத்திற்கும் மேலாக பதிலளித்தார். இந்த வழக்கில் குறுக்கு விசாரணை முடிவடைந்து அடுத்த வழக்கு விசாரணை நீதிபதி பி டி ஆஷா வரும் செப்டம்பர் 9க்கு தள்ளி வைத்துள்ளார். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.